ஹாய் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அன்றைக்கி நான் எதை பற்றி பேச வந்திருக்கேன்னா, அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லோரும் நியூவாக புதுசாக லைவ் போடுறீங்க இல்லையா? புதுசாக லைவ் போடுறவங்களும் புதுசாக யூடியூப் சேனல் ஆன் பண்ண ஓப்பன் பண்ணவங்களுக்கும் இது சூப்பரான ஒரு டிப்ஸு. நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சீக்கிரம் அவர்லேயே அச்சீவ் பண்ணிடலாம். என்னென்னா, நம்ம லைவ் போடுறப்ப லைவில் ஹைலைட்டுன்னு ஒன்று காமிக்கும். அந்த ஹைலைட்டை நம்ம வந்து லைவ் போட்ட உடனே அதை ஆன் பண்ணக்கூடாது. லைவ் போட்டு ஒரு நிமிஷம் கம்ப்ளீட்டாக ஆகணும். 60 செகண்ட் கம்ப்ளீட்டாக முடிஞ்ச பிறகு அந்த ஹைலைட்டுன்னு ஒரு அந்த ஆப்ஷன் இருக்கும். நான் இப்போ வீடியோவில் கொடுக்குறேன், அதை பாருங்கள். மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணி எது எதுக்கு எது எப்படின்னு போகணுன்னு சொல்லிட்டு மார்க் பண்ணியிருக்கேன். அதை அதே மாதிரி போய் ஃபாலோ பண்ணுங்கள். ஒய்டி ஸ்டுடியோவில் போயிட்டு அதை ஓகே பண்ணி சேவ் கொடுத்தீங்கன்னா ஓகே ஆகிடும். அதுவும் வீடியோவாக ரொட்டேஷன் ஆகும் உங்களுக்கு. அது ஒரு 1000 பேர் 2000 பேர் பார்த்தாங்கன்னா உங்களுக்கு ஹவர்லி சீக்கிரம் அச்சீவ் பண்ணலாம். 2 மந்த்துக்குள்ளே நீங்கள் ஹவர்லி அச்சீவ் பண்ணிடலாம். அதுக்காக தான் அந்த ஹைலைட்டை கொடுக்குறது. நீங்கள் அந்த ஹைலைட்டை கொடுங்க, கண்டிப்பாக அச்சீவ் பண்ணிடலாம். நீங்கள் நியூ புதுசாக யூடியூப் ஓப்பன் பண்ணியிருந்தாலும் 50 சப்ஸ்கிரைபர் வந்தால் நீங்கள் கண்டிப்பாக லைவ் போடலாம். சீக்கிரம் லைவ் அந்த மாதிரி 50 சப்ஸ்கிரைபர் இருந்தால் லைவ் போட்டால் சீக்கிரம் உங்களுக்கு மானிட்டேஷன் க்ரோத் ஆகும். நீங்கள் லைவ் போடுறப்போ கரெக்டாக போடுங்க. நீங்கள் லைவ் போட்டால் கத்திரிக்கோலோ கத்தியோ நெக்ஸ்ட்டு வந்து மியூசிக் பாட்டு மியூசிக்கோ எதுவுமே அந்த லைவில் கேட்கக்கூடாது. குழந்தைங்க அழுகுற சத்தம் எதுவுமே கேட்கக்கூடாது. இது யூடியூப்புக்கான எதிர்மறை செயல், சரிங்களா? அது மாதிரி எதுவும் பண்ணிடாதீங்க. நான் இப்போ அந்த லிங்க்கு அந்த வீடியோ உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் போய் அதை போய் பாருங்கள். பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெளிவாக புரியும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து போடுற வீடியோ போடுறேன்னு வச்சுக்கிங்களா, அதுக்கு தம்ப்லைன் நீட்டாக அழகாக கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக க்ரோத் ஆகும். நான் எனக்கு வந்து இன்னும் வந்து அந்தளவுக்கு கொடுக்க தெரியல, இப்போ தான் நானும் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்களும் அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணுங்கள். ஃபிக்ஸாட்னு ஒரு ஆப் இருக்கும், அதே மாதிரி இன்சர்ட்னு ஆப் இருக்கும். ரெண்டுத்துலையும் நீங்கள் சூப்பராக எடிட் பண்ணலாம். எடிட் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா நீங்கள் கொடுக்கறது வந்து தம்ப்லைன் வந்து இப்போ நான் ஒரு தம்ப்லைன் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன், அதை மக்கள் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குற அளவுக்கு அந்த தம்ப்லைன் இருக்கணும், சரிங்களா? அது மாதிரி ஒரு தம்ப்லைனவை ரெடி பண்ணி கொடுத்தா மட்டுமே தான் உங்களுக்கு வந்து க்ரோத் ஆகும். ஓகேவா? கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் உங்களுக்கு இப்போ ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் பாருங்கள். ஒன் பை ஒன் பையாக செட் பண்ணி அதை போய் பார்த்தீங்களன்னா ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் நீங்கள் அதை எப்படி ஹைலைட் கொடுக்கணுன்றது உங்களுக்கு தெளிவாக புரியும், சரிங்களா? ஓகே, இப்போ நான் கொடுக்குறேன், அதை பாருங்கள், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? கண்டிப்பாக நீங்களும் என்ன மாதிரி மானிட்டேஷன் ஆகணும். ஆனால் ஒன்றும் நான் அமௌண்ட்டெல்லாம் எய்ம் பண்ணல, எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன், அவ்வளோதான். நீ என்ன பெரிய அவளா இவ்வளோ நிறைய பேர் பேசுவாங்க. நான் அந்த அளவுக்கெல்லாம் பெரிய ஆள் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச விஷயம் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன்னு நினைக்கிறதுல எனக்கு தப்பாக தோணல. உங்களுக்கு தப்புன்னா நீ ஷேர் பண்ணுறதுல எங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? நீங்கள் போய் அதை போய் பாருங்கள்.
ஹைலைட் போகிறது எப்படின்னு நானும் ஸ்டெப் பை ஸ்டெப் பையாக கொடுத்துருக்கேன். லைவ் ஆன் பண்ண பிறகு ஒரு நிமிஷம் அடுத்ததாக லைவ் போடணும். ஒய்டி ஆன் பண்ணுங்கள். ஒய்டி ஆன் பண்ண பிறகு கண்டென்ட் இருக்கா? கண்டென்ட் செக் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு சொல்ல வரல. அதுக்கு பிறகு 3 புள்ளி இருக்குது. 3 புள்ளியை டச் பண்ணால் எடிட் ஆப்ஷன் கேட்கும். எடிட்டில் போய் அன்லிஸ்ட்டுன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அன்லிஸ்ட்டை டச் பண்ணி பப்ளிக்ஸ் கொடுங்க. பப்ளிக் கொடுத்துட்டு சேவ் கொடுங்க. பப்ளிக் கொடுத்துட்டீங்களா? பப்ளிக் கொடுத்து சேவ் கொடுங்க. கரெக்டாக மறக்காமல் ஒன் பை ஒன்னாக கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். சேவ் கொடுத்துட்டீங்களான்னா ஓகே, கம்ப்ளீட், அவ்வளோதான். ஓகேங்களா
ஃப்ரெண்ட்ஸ்? அதை பார்த்துட்டு கரெக்டாக ஒன் பை ஒன் பையாக கரெக்டாக மூவ் பண்ணுங்கள். மூவ் பண்ணால் மட்டுமே தான் பெஸ்ட்டாக வரும். நீங்கள் ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹைலைட் போடுங்க. அதுக்கு பிறகு ஹைலைட் போடுறப்ப எப்படி போடணும் என்ன போடணுன்றது எல்லா விஷயத்தையும் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். அதுக்கேற்ற மாதிரி போடுங்க. அப்படி போட்டால் மட்டுமே தான் உங்களோட வீடியோ ரீச் ஆகும், உங்களோட லைவும் ஓகே ஆகும். இல்லைன்னா லைவுக்கு காப்பிரைட் வரும். எப்படின்னு கேட்டிங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா, சிஸ்ஸர், பாட்டு சத்தம், கத்திரி, கத்தி, இது எதுவுமே லைவில் காமிக்கக்கூடாது. அதெல்லாம் யூடியூப்க்கு எதிரான செயல், சரிங்களா? அது மாதிரி எதுவும் பண்ணிடாதீங்க. பிள்ளைங்க அழுவு சத்தமும் பிள்ளைங்களோட பேச்சு சத்தமும் ரொம்ப நேரம் கேட்கக்கூடாது. லைவில் பாட்டு பாடிடாதீங்க, அதுவும் இப்போ யூடியூப்க்கு எதிரான செயல். ஓகேவா? Thanks friends. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆலில் போடுங்க. Thank you so much.